வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு பத்து வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் quality inspection, welder, helper, picker, technician, inward inspection, executive, electrical trainer இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தீங்கன்னா எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏ பி சி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட் தான். சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா உங்களுடைய சம்பளம் பதினாறாயிரம் ரூபாயிலேருந்து பதினேழாயிரக்குள்ளே உங்களுடைய கிரே சேலரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் சம்பளம் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி இன்டர்வியூவில் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் அட்டண்டன்ஸ் போனஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுக்குறாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களுடைய ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.